வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. குருவின் மலரடி போற்றி. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. தியானமே யோகம், யோகமே ஞானம்.
tamil anandha yogam வாழ்க வளமுடன். இன்றைய சிந்தனை தலைப்பு வாழ்வின் வளம். நேற்று உடல் நலம் என்பதில் எது பலம், உடல் நலமே பலம் என்று ஒரு சிந்தனையை நாம் நேற்று சிந்தனை செய்தோம். அது உடலின் புற உறுப்புகளின் தோற்றத்தில் அல்ல, அக உறுப்புகளின் இயக்கத்தில்தான் அந்த நலமும் பலமும் இருக்கிறது என்று நேற்று சிந்தனை செய்தோம். இப்பொழுது முழுமையாக ஒரு மனிதனுடைய வாழ்வின் வளம் என்பது என்ன என்று இன்றைக்கு சிந்தனை செய்ய பார்க்கிறோம். ஒரு மனிதனுடைய வளம் என்பது அவன் நன்றாக உயரமாக வளர்ந்திருக்கிறான், உடல் கட்டாக இருக்கிறான், இவ்வளவு வெயிட்டில் இருக்கிறான், பிஎம்ஐ சரியாக வைத்திருக்கிறார் என்றெல்லாம் நாம் அளவீடுகள் பார்க்கிறோமே, இது வாழ்வின் வளமாக மாறுமா என்று கேட்டால், இது தற்காலிகமாக கூடக்கூடியது, குறையக்கூடியது. இந்த பிஎம்ஐ பார்த்தீங்கன்னா கூடிட்டு இருக்கும், குறைஞ்சிட்டு இருக்கும். அப்ப அவ்வப்போது மாறக்கூடியது. இது நாம் எடுக்கக்கூடிய உணவை பொறுத்து இருக்கிறது, நாம் உழைக்கக்கூடிய உழைப்பை பொறுத்து இருக்கிறது, நாம் செய்யக்கூடிய பயிற்சிகளை பொறுத்து இருக்கிறது. ஆனால் நிலையாக ஒரு உயர்வு, வாழ்வின் வளம், மனிதன் ஒரு உயர்ந்த நிலையில் வாழ்கிறான் என்று சொல்லும் பொழுது அது மனதின் உயர்வை சார்ந்துதான் இங்கு மதிக்கப்படுகிறது. சமுதாயத்தாலும் அப்படித்தான் மதிக்கப்படுகிறது, இயற்கையாலும் அப்படித்தான் மதிக்கப்படுகிறது. இதைத்தான் வள்ளுவர் வெள்ளத்தரையது மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ளத்தனையது உயர்வு என்று சொல்லியிருக்கிறார். அப்ப உள்ளத்தின் உயர்வு அதுதான் உயர்வு. அப்ப மனம் எப்படியோ அப்படிதான் அவருடைய எண்ணங்கள் அமைகிறது. மனதில் என்ன உள்ளே பதிவாகி இருக்கிறதோ அதற்கு தகுந்தாற்போல் எண்ணம் வருகிறது. அதுதான் சொல்லாகவும் செயலாகவும் மாறுகிறது. அதுதான் நமது வாழ்வின் வளத்தை தீர்மானம் செய்கிறது. அப்ப மனம் எப்படியோ அப்படித்தான் என்று சொல்லுகிறோம். சரி, இப்போ இதற்கு இன்றைய சிந்தனையிலே ஒரு சிறிய உதாரணம் கொடுத்திருக்கிறார்கள். ஒரு விதை விதைக்கிறோம். அந்த விதை செடியாகி கொடியாகி மரமாகி அது காயாகி கனியாகி பலன் தருகிறது. இப்போ அந்த பலன் என்பது அந்த விதையில் என்ன அடங்கி இருந்ததோ அது அப்படியே வெளியே வந்து பலனாக மாறுகிறது. விதையில் என்ன இருக்கிறதோ அதுதான் வெளியே வரும். அப்ப அதனால்தான் அது நல்ல விதைகளை விதைக்கும் பொழுது அந்த பலன் நன்றாக இருக்கும். சரி, இப்போ அதற்குத்தான் விதையை தேர்ந்தெடுப்பார்கள். இப்பொழுதெல்லாம் விஞ்ஞானம் என்ன செய்து விட்டது? அந்த விவசாய விஞ்ஞானம் என்ற ஒரு விஞ்ஞானம் இருக்கிறது, அது என்ன செய்து விட்டது? இந்த பலன்களை சீக்கிரமாக காலம் குறுகிய காலத்தில் பெற வேண்டும், அதே போல எண்ணிக்கையில் அதிகமாக கிடைக்க வேண்டும் என்று இதற்கு அது என்ன செய்கிறது? அந்த விதைக்குள்ளாகவே அந்த தன்மையை மாற்றி விடுகிறது. அப்ப என்னாச்சு? அந்த விதைக்குள்ளாக என்ன மாற்றத்தை செய்ததோ அந்த மாற்றம் வெளியில் வரும் பொழுது அதே மாற்றமாகத்தான் வருகிறது. அப்போ காலத்தை குறைத்து விட்டோம், அதனுடைய எண்ணிக்கையை அதிகப்படுத்தி விட்டோம். இது விஞ்ஞானம் சாதனை என்று சொல்லிக் கொண்டிருக்கிறது. இது ஏன் என்று சொன்னால், குறுகிய காலத்தில் இவ்வளவு வடிவம் உள்ள அந்த விளைச்சலை எடுத்து விட்டோம், இது சாதனை என்று சொல்லுகிறது. ஆனால் அது உருவத்தில் தான் அது அவ்வளவு அதிகமாக வந்திருக்கிறதே தவிர அதில் எந்த அளவுக்கு உருவம் கூடியதோ அந்த அளவுக்கு உள்ளே உள்ள தன்மைகள் குறைந்திருக்கிறது என்பதை விஞ்ஞானம் அறியவில்லை. ஏன்? நேற்று நாம் பார்த்தோம் அல்லவா, விஞ்ஞானத்திற்கு தன்மையை கண்டு உணர தெரியாது. இது உருவத்தை பெரிதாக்குவதற்காக செய்யக்கூடிய வேலை, அதனுடைய தன்மையை குறைத்து விட்டது என்பதை இது அறியவில்லை. இது அறிவதற்கு இவ்வளவு காலமாகிவிட்டது. இப்பொழுது மனிதர்கள் சொல்லுகிறார்கள், இந்த ஒட்டு வெரைட்டியில வரக்கூடிய காய்கள் பழங்கள் எல்லாம் சாப்பிடும் பொழுது மனிதனுக்கு சக்தி அற்றவனாக மாறிவிடுகிறான்.
அப்ப இதிலிருந்து நமக்கு ஆற்றல் கிடைக்கவில்லை. அந்த காலத்து அரிசியை சாப்பிட்டு அந்த காலத்து காய்கறியை சாப்பிட்டு எல்லாரும் நல்லா குனிஞ்சு நிமிந்து வேலை பார்த்தாங்கப்பா. இப்ப எல்லாம் என்ன சாப்பிட்டாலும் இடுப்பு வலி, முதுகு வலி, முழங்கால் வலி, அவர்களுக்கு சக்தியே இல்லை என்று சொல்லுகிறார்கள். ஏன்? இப்பொழுதுதான் தெரிகிறது அதில் தன்மை குறைந்திருக்கிறது என்பதை கண்டுபிடிக்க இவ்வளவு காலமாகிறது. சரி, அப்ப அங்கு என்ன இருக்கிறதோ அதுதானே வரும். அது நன்றாகத்தான் இருந்தது அந்த விதைகள். அப்ப அதை நாம் சௌகரியத்துக்காக மனிதனுடைய எதிர்பார்ப்புக்கு தகுந்தாற் போல அதை பெருக்க வேண்டும் என்று நினைத்தான். தேவை என்பதற்காக பெருக்க வேண்டும் என்று நினைத்தானா? இல்லை. ஆனால் அவர்கள் அப்படி சொன்னார்கள். இப்படி பெருக்காமல் இருந்திருந்தால் மனிதர்கள் பட்டினியில் செத்திருப்பார்கள் என்று சொன்னார்கள். அப்படி அல்ல. பட்டினியாக சாவது எப்ப? இந்த உலகத்தில் பட்டினியாக சாகக்கூடிய ஒரு மனிதன் இருக்கிறான் என்று சொன்னால் அது இந்த இயற்கையில், அதாவது இந்த இயற்கை வளங்களினுடைய பற்றாக்குறையால் அப்படி மனிதன் இறந்தான் என்று சொன்னால் இந்த இயற்கை வளத்தை அதிகப்படுத்துவதற்கு இந்த இயற்கை சரியான வேலையை செய்துவிடும். மனிதன் அத்துணை பேரும் வாழ்வதற்குரிய வளங்களை பல மடங்காக இங்கு வைத்துவிட்டு தான் மனிதனை பெருக்கியது. இங்கு பட்டினியாக ஒருவன் சாகிறான் என்று சொன்னால் அது யாரோ ஒருவன் அதை அதிகமாக எடுத்துக்கொண்டான், அதனால் இவன் பட்டினியாக சாகிறான். இதுதான் உலகம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக நடந்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு செயலாக இருக்க முடியும். அப்ப நாம் இப்பொழுது அதை அதை மாற்றியதற்கான காரணத்தை சொன்னோம், இப்பொழுது அறிந்து விட்டோம். இதே போலதான் அந்த விதை போலதான் நமது மனம், உள்ளம். இந்த மனம் எப்படியெல்லாம் கெட்டு விடுகிறதோ அது உள் அமைந்த அந்த உள்ளம் என்று சொல்லக்கூடிய கர்மயத்தில் அவைகள் பதிவாகி விடுகிறது. அங்கு அந்த தீய பதிவுகள் அதிகமாக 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 அங்கு என்ன ஆகிறது? அந்த கர்மயத்தில் பெரும்பாலான இடத்தை இந்த தீய பதிவுகள் அடைத்துக் கொண்டிருக்கிறது. அவைதானே அதிகமாக எண்ணமாக வரும். முதலில் அதுதானே அதிகமாக வரும். ஏனென்று சொன்னால் அதனுடைய will power ஜாஸ்தி, அதுதானே எண்ணமாக வரும். அப்படி வரும்பொழுது அது சொல்லாகவோ செயலாகவோ மாறி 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 மனிதன் தீய செயல்களை செய்கிறான், ஒழுக்கத்துக்கு முரண்பாடான செயல்களை செய்கிறான். அப்ப செய்ய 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 என்ன ஆகிறது? இந்த தீய பதிவுகள் மீண்டும் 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 அழுத்தம் பெற்று அழுத்தம் பெற்று அழுத்தம் பெற்று இப்பொழுது இருக்கக்கூடிய சமுதாயமோ அந்த தீய பதிவுகளால் அழுத்தம் பெற்ற சமுதாயமாக மாறிவிட்டது. அப்ப என்ன ஆகும்? அங்கு அந்த நல்ல எண்ணங்கள் எழுச்சி பெறுவதற்கு இடம் கொடுக்காத அளவுக்கு இவை என்ன ஆகிறது? அது முன் முன் அதாவது இதை முந்திக்கொண்டு அது வெளியே எண்ணங்களாக வருகிறது.
அப்ப எனக்கு ஏன் இப்படி கெட்ட எண்ணங்களாகவே வருகிறது என்று ஒருவர் கேட்கிறார். நமது தவத்துக்கு வந்தவங்க கூட கேட்கிறாங்க, அது என்னங்க அது அந்த கெட்ட எண்ணம், நான் வந்து கெட்ட எண்ணமே வர வேணாம்னு தான் நினைக்கிறேன், ஆனா கெட்ட எண்ணமா வருது, ஏங்கய்யா வருது அப்படின்னு கேட்டா, அது உங்களிடம் இருப்பதுதான் வருகிறது, உங்களிடம் அதிகமாக இருக்கிறது, அதனால் தான் வருகிறது. நீங்கள் பயிற்சி செய்து பயிற்சி செய்து தியானமும் தற்சோதனையும் இங்கு சொல்லப்பட்டது போல vethathiri பயிற்சிகளை செய்து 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 அதை களைந்து விட்டோம் என்று சொன்னால், அதை குறைத்து விட்டோம் என்று சொன்னால், நம் உள்ள இருக்கக்கூடிய அந்த விதையை எப்படி நல்ல விதையாக வைத்திருக்க வேண்டும் என்று சொன்னோமோ அதே போல நமது உள்ளத்தை அதை பண்படுத்தி விட்டோம் என்று சொன்னால், அந்த கெட்ட அந்த உணர்வுகளின் பதிவுகளுக்கு அதுக்கு எழுச்சி பெறக்கூடிய ஆற்றலை குறைத்து விட்டோம் என்று சொன்னால் அது என்ன ஆகாது, வராது. அதற்காகத்தான் நம்ம இவ்வளவு பயிற்சி செய்கிறோம் பயிற்சி செய்கிறோம். நாம் இந்த கெட்ட எண்ணங்கள் வராமல் இருந்தாலே போதும், அவ்வளவுதான். நல்ல எண்ணங்கள் வருவதற்கு நாம் முயற்சியே செய்ய வேண்டியதே இல்லை. கெட்டதை நிறுத்திவிட்டாலே போதும். இதைத்தான் பல இடங்களில் நாம் சொல்லி வருகிறோம். வேதாத்திரியத்தின் ஒரு உண்மையான ஒரு தத்துவத்தில் அவர் என்ன சொல்லுகிறார்? உள்ளதை உணர்தல், அல்லதை தவிர்த்தல், இதுதான் முதல்ல. அதுக்கடுத்து நல்லது தானாக நிகழும் என்பதன் அடிப்படையிலே இதை நாம் என்ன செய்ய வேண்டும்? இவற்றை நாம் அதனுடைய அழுத்தத்தை குறைக்க வேண்டும். நமது மனதை பக்குவப்படுத்த வேண்டும். அது அந்த கெட்ட பதிவுகள் நீங்கி கெட்ட எண்ணங்கள் வராமல் நிறுத்தினாலே போதும், மனம் வளமாகிவிடும், வாழ்க்கை வளமாகிவிடும். இதுதான் வாழ்க்கையின் வளம். அப்ப அதற்கு என்று எந்த முயற்சியும் தேவையில்லை, தேவையில்லை. நாம் அதைத்தான் சொல்லிக்கொண்டு தமிழ் ஆனந்த யோகத்தில் அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நல்லது செய்வதற்கு எந்த முயற்சியும் தேவையில்லை, முயற்சியே தேவையில்லை. நாம் செய்யக்கூடிய முயற்சிகள் அனைத்தும் என்ன என்று சொன்னால், அதாவது கெட்டது செய்யாமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும், ஒழுக்கமாக இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும், பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் இருக்க வேண்டும் என்றால் முயற்சி செய்ய வேண்டும். துன்பம் போக்கும் செயலுக்கு முயற்சி செய்ய வேண்டுமா என்று சொன்னால் இல்லை. நீங்கள் அதை லேசாக தொடங்குங்கள். இயற்கை இயற்கையாக இறைவன் அதை செய்து முடித்து விடுவான். அதற்குரிய வல்லமையை நமக்கு கொடுத்து விடுவான். அது செய்து விடும், அது செய்துவிடும். அதுக்கு முயற்சியே தேவையில்லை. அது இயல்பாக நடக்கும், இயல்பாக நடக்கும். அப்ப நாம் என்ன செய்கிறோம்? மனிதன் முயற்சி என்ற வார்த்தை எங்கெல்லாம் பயன்படுகிறது தெரியுமா? இன்று இந்த சிந்தனையிலே இந்த சிந்தனையை அழுத்தமாக தெரிந்து கொள்ளுங்கள். வாழ்க்கையில் முயற்சி என்ற ஒரு சொல் இருக்கிறது.
அந்த முயற்சி என்பது எந்த இடத்தில் பயன்படுகிறது என்று சொன்னால் இரண்டு இடங்களில் தான் பயன்படுகிறது. தமிழ் அகராதியில் இருக்கக்கூடிய இந்த முயற்சி என்ற சொல் அது எங்கு பயன்படுகிறது என்பதை இன்றைய சிந்தனையில் பாருங்கள். இதை சமுதாயத்துக்கு எடுத்து சொல்லி பாருங்கள், கேட்க மாட்டார்கள், நீங்கள் சொல்லி பாருங்கள். ஒன்று, பிறருக்கு துன்பம் கொடுக்க வேண்டும் என்று சொன்னால் முயற்சி செய்து துன்பத்தை கொடுக்க வேண்டும். அந்த இடத்தில் முயற்சி என்பது பயன்படுகிறது. இன்னொன்று, பிறருக்கு துன்பம் கொடுக்காமல் இருப்பதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இந்த ரெண்டுல தாங்க முயற்சி என்பது இருக்கிறது. நிறைய பேர் சொல்லுவாங்க, இன்னைக்கு முயற்சி செய்தால்தான் வாழ்க்கையில் முன்னேற முடியும் என்று. எப்படி சொல்றாங்க? அவர்கள் வாழ்வின் வளத்தை புற வாழ்வின் வளம்தான் வளம் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அப்ப என்ன செய்கிறார்கள்? நான் இப்ப இத்தனை கோடி சம்பாதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த புற வாழ்க்கை இருக்கக்கூடிய அந்த வளத்தை பேசுகிற அந்த அதற்கு பயிற்சி கொடுப்பவர்கள் எல்லாம் என்ன செய்கிறார்கள்? முயற்சி செய்யுங்கள், முயற்சி செய்யுங்கள் என்று சொல்லுகிறார்கள். எதற்கு? நீ வளர்வதற்காக. இன்னொருவரை என்ன செய், இன்னொருவரை துன்பத்தில் ஆழ்த்தி நீ முயற்சி செய். நாலு வீடு வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றார். முயற்சி செய்து வாங்கிவிட்டேன். என்ன முயற்சி செய்தார்? அந்த நாலு பேரு அங்கு அந்த வீடு விற்க வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்து விட்டதல்லவா? அவர்கள் விற்றார்களே, உன்னிடம் நீ வாங்கி விட்டாயே, அவர்கள் மகிழ்ச்சி இருக்கிறார்களா துன்பத்தில் இருக்கிறார்களா? துன்பத்தில் தானே இருக்கிறார்கள். அப்ப இப்ப என்ன ஆகிறது? நாம் நமது உடல் உழைப்பாலும் அறிவின் திறனாலும் இயற்கை வளத்தை வாழும் வளமாக மாற்றும் ஏதாவது ஒரு பணியை செய்து அதில் நான் வாழ்க்கையில் முன்னேறுகிறேன் என்று சொல்வது என்பது வேறு. அதில் பெரிதாக ஒன்றும் அதீதமாக முன்னேற்றம் எல்லாம் அடைய முடியாது. புற வாழ்க்கையிலே புற வாழ்க்கையில் இவ்வளவு அதீதமாக ஒரு முன்னேற்றத்தை அடைந்திருக்கிறார் என்று சொன்னால் அங்கு யாரோ ஒரு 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 அதாவது ஒரு கூட்டம், ஒரு நிலையில் இருப்பவர்களுக்கு துன்பம் கொடுக்காமல் நாம் அந்த அளவுக்கு முன்னேற்றம் அடைந்திருக்க முடியாது. அப்ப என்ன செய்கிறோம்? முயற்சி என்று துன்பம் கொடுப்பதற்கு முயற்சி செய்கிறோம், துன்பம் கொடுக்காமல் இருப்பதற்கு முயற்சி செய்கிறோம். அவ்வளவுதான். இப்ப dhiyanam பண்றது கூட முயற்சி செய்துதானே dhiyanam பண்ண வேண்டியிருக்கு, முயற்சி செய்துதானே உடற்பயிற்சி செய்ய வேண்டியிருக்கு. ஆமாம், என்ன செய்கிறீர்கள்? dhiyanam எதற்கு செய்கிறீர்கள்? கெட்ட எண்ணம் வரக்கூடாது, கெட்ட செயல்கள் செய்யக்கூடாது என்பதற்காக நாம் dhiyanam செய்கிறோம், அவ்வளவுதானே. செயல் மாற்றம் வருவதற்குத்தானே dhiyanam என்று சொல்லுகிறோம். அப்படின்னா என்ன செயல் மாற்றம் வருவதற்கு? துன்பம் கொடுக்கக்கூடிய செயல்களை செய்யாமல் இருப்பதற்காகத்தான் dhiyanam. dhiyanam செய்ய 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 அந்த துன்பம் கொடுக்க செயலை செய்யும் செய்வதற்கான எண்ணம் வரும்போது அது அந்த எண்ணம் வராது, அதை செய்ய தோன்றாது. எண்ணமாக வந்தாலும் செயலாக செய்ய தோன்றாது. அது நமது மனமே அங்கு அது அதை தடுத்து விடும், தானாக அதற்கு ஒரு ஊக்கம் கொடுக்காமல் நின்று விடும். இதுதான் தியானத்தில் நடக்கிறது.
அப்ப சில பேர் சொல்லுவாங்க, நீ ரொம்ப தியானம் பண்ணினா நீ இளிச்சவாயனா மாறிடுவ, அப்ப ஏமாளியாக மாறி விடுவாய். எவன் ஒருவன் துன்பமே கொடுக்காமல் இருக்கிறானோ அவன் இந்த உலகத்தின் பார்வையில் ஏமாளி, கோமாளி, பிழைக்க தெரியாதவன் என்றெல்லாம் சொல்லுவார்கள் சொல்லுவார்கள். இப்போதைக்கு அவர்கள் சொல்லுவார்கள். அதன் பிறகு சற்று காலம் கழித்து இவர் ஆரோக்கியமாக ஆனந்தமாக வாழ்ந்து கொண்டிருப்பார், அவர் ஆஸ்பத்திரியில படுத்துக்கிட்டு இருப்பார். அப்பதான் தெரியும். அதை கண்டு உணர்வதற்கு பல வருடங்கள் ஆகும். இந்த பல வருடங்கள் கழித்து நீ உணர்ந்து கொண்டு என்ன பலன்? சரி, இதையெல்லாம் பார்த்து கொண்டிருக்கக்கூடிய நாம் இப்பொழுது உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்ப அப்படிப்பட்ட நிலையிலே இந்த மனதிற்குள்ளாக நாம் இந்த தீய பதிவுகளை போட்டு வைத்திருந்தோம் என்று சொன்னால் அது மரமாக செடியாக முளைத்து அந்த தீய விளைவுகளைத்தான் கொடுக்கும். அது வாழ்வின் வளம் அல்ல. இப்படி தீய செயல்களே செய்து புற வாழ்க்கையில் பெரிய நிலையில் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். ஆனால் அவர்கள் மரணித்த பிறகு அவர் பெயர் எங்கு இருக்கிறது என்றே தெரியாது. இந்த உலக மனிதர்களுடைய மனதில் அவர் பெயர் அழிந்து விடும். ஆனால் அகவாழ்வில் உயர்ந்து வாழ்வில் வளம் பெற்றவர்கள் ஜீசஸ், நபிகள், ஆதிசங்கரர், வள்ளலார், ரமண maharishi, ராமகிருஷ்ணர், இன்னும் எத்தனை பேர் எத்தனை பேர், புத்தர். இப்போ இவர்களெல்லாம் இன்னும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்களே, அதுதான் வளம். இது அகவாழ்வின் வளம், இதுதான் வாழ்வின் வளம். வாழ்வின் வளம் அது வாழ்க்கையில் வாழ்வதற்கு, உயிரோடு இருப்பதற்கு, இந்த உடல் தேவையை நிறைவு செய்து கொள்வதற்காக இந்த பொருள் என்று சொல்றோமே, அதுல வளத்தை கூட்டி இருக்கோம். அப்ப என்ன, அது ஒரு மாயை, மாயையான வளம், மாயையான வளம். ஆக வாழ்வின் வளம் என்பது இந்த அகத்தில் இருக்கக்கூடிய உள்ளத்து உயர்வே உயர்வு. அப்ப அந்த உள்ளத்துல இந்த மாதிரியான எண்ணங்களை எல்லாம் என்ன வைத்துக் கொள்ளக்கூடாது, உள்ளே பதிந்து வைத்துக் கொள்ளக்கூடாது என்று ஒரு பத்து எண்ணங்களை இங்கு சொல்லி இருக்கிறார்கள். கோபம், வஞ்சம் ரெண்டும் ஒண்ணுதான். கோபம் என்பது என்ன ஆகிறது? அது இருப்பு கட்டும் போது வஞ்சமாக மாறுகிறது. இது ஏன் வருகிறது என்று சொன்னால் பேராசை என்பதால் வருகிறது. அதுவும் இங்கு சொல்லப்பட்டிருக்கிறது. அப்ப இதை பற்றியெல்லாம் நம்ம நிறைய பேசிட்டோம். ஆசை என்பது என்ன, பேராசை என்பது என்ன, நிறைய பேசிட்டோம். சரி, பொறாமை, வெறுப்புணர்ச்சி. பொறாமை, வெறுப்புணர்ச்சி. பொறாமை என்பது என் எங்கு, எப்படி பொறாமை? அவர் அப்படி இருக்கிறார் என்று இவருக்கு பொறாமை. ரைட்டா? அவரு எப்படி இருக்கிறார்? அவர் தேவையை மீறி இருக்கிறார், ரைட்டு. நான் தேவையில் இருக்கிறேன், நீ ஏன் பொறாமை? தேவை என்பதை உணர்ந்து கொண்டால் அங்கு பொறாமை வராது.
பரிதாபம் தான் வரும். தேவையை மீறி அவர் வளர்ந்து கொண்டிருக்கிறார், தேவையை மீறி ஒருத்தர் சாப்பிட்றாருன்னு வச்சுக்கோமே, அதை பார்த்து பொறாமைப்படுகிறாரே. தேவையை உணர்ந்தவர் பொறாமைப்பட மாட்டார். அவர் என்ன செய்வார்? இப்படி தேவையை மீறி அவர் பெரிய நிலையில் சாப்பிட்டுக் கொண்டிருக்கிறாரே, பாவம், அவருக்கு பின்னாடி அவஸ்தைப்பட போகிறாரே என்று பரிதாபம் வரும். பரிதாபம் வர வேண்டிய இடத்தை இப்ப பொறாமையாக மாற்றிக் கொண்டிருக்கிறோம். வெறுப்புணர்ச்சி, வெறுப்புணர்ச்சி இதுவும் கூடாது என்று சொல்லி, ஒழுக்கம் மீறிய காமம், வெறும் காமம் என்று சொல்லவில்லை, ஒழுக்கம் மீறிய காமம். ஒழுக்கம் மீறிய காமம் என்றால் அதை எப்படி எடுத்துக்கொள்வது? ஒழுக்கம் என்றால் என்ன? துன்பம் கொடுக்காமல் இருத்தல். ஒழுக்கம் மீறிய என்று சொன்னால் துன்பம் கொடுக்கக்கூடிய ஒரு நிலையில் அந்த காமம் ஏற்பட்டால், இருவருக்கு இடையே தேவையின் அடிப்படையில் அந்த காமம் நிகழும் பொழுது அது துன்பம் அல்ல. ஒழுக்கம் மீறிய என்று சொன்னால் இதில் யாரோ ஒருவரிடம் அது துன்பமாக இருந்தாலும் அது தவறு, தவறு. அப்ப அது தேவையின் அடிப்படையில் சமநிலையில் இருக்கும் பொழுது அது தேவையின் அடிப்படையாக மாறிவிடும். இது ஒழுக்கம் மீறிய காமம் என்பது இது ஒரு இடத்தில் தேவை, இன்னொரு இடத்தில் தேவையில்லாததை துன்பப்படுத்தி துன்பம் கொடுத்து அதை நிகழ்த்துவதாக நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும். தற்பெருமை இந்த இடத்துல பாருங்க. இப்ப பொறாமை என்று ஒன்று இருக்கிறது, பெருமை என்று ஒன்று இருக்கிறது. இரண்டுமே தவறு. அதாவது இவர் தகுதியை மீறி தேவையை மீறி பொருளீட்டுகிறார், வாழ்ந்து கொண்டிருக்கிறார், அதை பிறருக்கு காட்டுகிறார். நான் மட்டும் எப்படி கெட்டு போறது, நீ கெட்டு போகணும். உன்னிடம் காட்டும் பொழுது நீயும் என்னை போல் செய்வாயே, நான் மட்டும் துன்பத்தில் நோயில் படுத்துக் கொண்டால் எப்படி, நீங்களும் துன்பத்தில் படுத்துக்கோ. இதுக்கெல்லாம் காட்டுறது. யாராவது நல்லது துன்பம் போக்குவதை யாரிடமாவது காட்டுகிறார்களா? அதையும் காட்டுகிறார்கள். காட்டக்கூடாது, காட்ட வேண்டியதில்லை, காட்ட வேண்டியதில்லை. அதை காட்டுகிறார்கள் என்று சொன்னால், அதையும் காட்டுகிறார்கள் என்று சொன்னால் அதுவும் என்ன ஆகிறது? அது நான் செய்தது என்று காட்டுகிறார்கள். அங்கும் ஒரு தவறாகி விடுகிறது. நாம் சொல்லி இருக்கிறோம், tamil anandha yogam அடிக்கடி சொல்லிக் கொண்டிருக்கிறது, நாம் செய்த நன்மைகள் அனைத்தும் இறைவனுடையது, நாம் கொடுக்கும் துன்பங்கள் அனைத்தும் என்னுடையது. அப்ப ஒரு துன்பம் போக்கும் செயலை செய்கிறோம் என்று சொன்னால் நான் செய்கிறேன் அல்ல, என்னை ஒரு கருவியாக வைத்து இறைவன் செய்கிறான். இதற்கு நான் எப்படி பெருமை செய்ய முடியும்? எப்படி பெருமை காட்ட முடியும்? நீங்க பெருமை காட்டுவது எல்லாம் தேவையை மீறி இருப்பதைத்தான் பெருமையாக காட்டுகிறீர்கள். அதனால இவ்வளவு காலம் அப்படியே நம்ம பழகியிருக்கோம். ஆனா சில பேர் இப்ப என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னா, நல்லது செய்வதை கூட நான் தான் செய்தேன், எங்கள் இயக்கம் தான் செய்தது, நாங்கள் மட்டும்தான் செய்வோம் அப்படின்னு சொல்லி அதை பெருமைப்படுத்தி கொண்டு இருக்கிறார்கள். அப்படி என்று சொன்னால் அவர்கள் அதை காட்டி என்ன செய்ய போகிறார்கள் என்று சொன்னால், நான் தான் செய்தேன் என்று அவர்கள் உங்களிடம் நன்கொடை பெறப்போகிறார்கள். இப்படி சொல்லிக்கொண்டே இருப்பார்கள். ஒரு காலத்துல என்ன பண்ணிடுவாங்க அப்படின்னு சொன்னோம்னா, அந்த நன்கொடை கொடுங்கள், இந்த நன்கொடை கொடுங்கள், உங்களை இப்படி சேர்த்துக் கொள்கிறோம், அப்படி சேர்த்துக் கொள்கிறோம் என்று பணம் பறிக்க ஆரம்பித்து விடுவார்கள்.
அப்ப இது பெருமை அல்ல, இது யார் கொடுக்க வேண்டியது? அந்த காலத்திலே ஒரு துன்பம் போக்கக்கூடிய ஒரு செயலை செய்வார். ஒரு மந்திரிச்சு ஒருத்தரை சௌரியப்படுத்திடுவார். உடனே அவர் என்ன சொல்றார், அவர் இது கொடுப்பார், நான் என்னப்பா செய்வேன், அந்த கோயில போய் உண்டியல்ல போட்டு போப்பா அப்படிம்பார். அப்ப என்ன அர்த்தம்? இறைவன் தான் உன்னை காப்பாற்றினார், அங்கு நாம் பெருமை கொள்வதற்கு ஒன்றும் இல்லை என்று அதை புரிந்து கொள்ள வேண்டும். அவமதிப்பு, பிறரை மதிக்காமல் இருத்தல், அது எல்லா உயிர்களிடத்திலும் அதே இறைவன் இருக்கிறான் என்ற உணர்வு வரும்பொழுது அது மாறிவிடும். அவசியமற்ற பயம், பயமே வேண்டாம் என்று இல்லை, பயம் வேண்டும். எந்த இடத்தில் பயம் வேண்டும்? ஒரு துன்பச் செயலை செய்ய போகிறோம் என்று சொன்னால் அது நமக்கு துன்ப விளைவாக வருமே என்ற பயம் வேண்டும். இந்த ஒரு பயம் மட்டும் நமக்கு இருக்கணும். மற்றபடி மற்றதெல்லாமே அவசியமற்ற பயம், அவசியமற்ற பயம். இறைவன் நம்மோடு இருக்கிறான், நம்ம என்ன செய்து விடுவான்? அவசியமற்ற பயம். லூசு மோசம் போகுது, ஏன் பயம் வருது? உயிர் போயிருமோன்னு பயம் வருது. இல்லை, அது நமது உடலில் இருக்கக்கூடிய கழிவுகளை வெளியே தள்ளுகிறது. அந்த இடத்தில் என்ன வேண்டும்? அதுக்கு பயப்பட வேண்டியதில்லை. அதுக்கு வந்து அதுக்கு மேல மீண்டும் அது மாதிரி நடப்பதற்கான உணவை எடுக்க போகும்போது மீண்டும் அது வந்துவிடுமே என்ற பயம் வேண்டும். அந்த விழிப்பு நிலைதான் ஒரு இடத்தில் பயமாகவும் மாறும். அதிகார போதை, இது இது தேவையற்றது. எப்பொழுது இறை உணர்வு என்ற உணர்வை பெறுகிறோமோ, என்னுள்ளாக இருந்து இறைவன் தான் என்னை வழி நடத்துகிறான் என்று சொல்லும் பொழுது நாம் யார் அதிகாரம் செய்வதற்கு? அப்ப இந்த இந்த குணங்கள் எல்லாம் உள்ளே இருந்து கொண்டு என்ன செய்கிறது? நல்ல எண்ணங்களை வரவிடாமல் தடுக்கிறது. அப்ப எப்படி வாழ்வு வளமாக மாறும்? இது எல்லாமே இருந்து கொண்டிருந்தால் புற வாழ்க்கை வளமாக இருப்பது போல தெரியும், அக வாழ்க்கை மிக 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 குறைந்ததாக மாறிவிடும். ஆனால் உண்மையான வளம் என்பது அக உயர்வுதான் உண்மையான உயர்வு என்று சொல்லும் பொழுது இதையெல்லாம் மாற வேண்டும். இதை எல்லாத்தையும் நம்ம என்ன பண்ணணும்? அதை ஒதுக்க வேண்டும், ஒதுக்க வேண்டும். இதை எப்படி ஒதுக்கிறதுன்னு என்ன? இது எண்ணங்களாக மலராமல் தடுக்க, இதுக்கு தான் எண்ணம் ஆராய்தல் பயிற்சி கொடுப்பாங்க. இதை ஒதுக்க வேண்டும். இதை ஒதுக்கினால்தான் நல்லது வரும். இல்லாட்டி நல்லது வர்றதுக்கு வழி இல்லாமல் இதை அடைத்துக் கொண்டு இருக்கிறது, அடைத்துக் கொண்டு இருக்கிறது. அப்ப இதை ஒதுக்கி வைக்க வேண்டும். இதை சொல்லும் பொழுது எனக்கு ஒன்று ஞாபகம் வருகிறது. அதை இந்த சிந்தனையில் உங்களுக்கு சொல்ல வேண்டும் என்று தோன்றுகிறது. ஒரு அதாவது ஒரு கம்பெனி வைத்திருக்கிறார் ஒருத்தர், ஒரு தொழிற்சாலை வைத்திருக்கிறார். அவர் வருடத்துக்கு ஒரு நாள் என்ன செய்கிறார்? அந்த ஊரில் இருக்கக்கூடிய அந்த கைவிடப்பட்டவர்கள், அதாவது அந்த தெருவோரம் வசிப்பவர்கள், இப்படி இருக்கிறவங்களுக்கெல்லாம் என்ன செய்கிறார்? தீபாவளிக்கு முன் ஒரு நாள் ஞாயிற்றுக்கிழமை என்ன செய்கிறார்? எல்லாருக்கும் துணியை வாங்கி கொடுத்து, துணியெல்லாம் வாங்கி கொடுத்து, அவர்களுக்கு ஸ்வீட் பாக்ஸ் எல்லாம் கொடுத்து, அவர்களுக்கு சாப்பாடெல்லாம் போட்டு, அவர்களுக்கு வேண்டியதெல்லாம் கொடுத்து அனுப்புறதுங்கிறது வழக்கம். அப்ப என்ன செய்வார்?
அவங்க அந்த தொழிலாளர்களிடம் கொடுத்து அந்த தெரு ஓரங்களில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் டோக்கன் கொடுத்துருவார். இந்த டோக்கனை கொண்டு வந்தால் அவங்க எல்லாரும் அன்னைக்கு அந்த ஃபேக்டரிக்குள்ளே போய் எல்லாரும் சாப்பிட்டு எல்லாரும் இந்த இது எல்லாத்தையும் வாங்கிட்டு போகலாம் அப்படின்னு அது செய்வதுண்டு. அப்ப ஒரு கூட்டம் என்ன ஆகும்னா, எங்களுக்கு டோக்கன் கிடைக்கவில்லையா என்று ஒரு நூறு பேர் அங்க வந்து நிற்பாங்க, டோக்கன் கிடைக்காதவர்கள் என்று. அப்ப அந்த கூட்டத்துல நூறு பேரையும் உள்ள அனுப்ப முடியாது. உள்ளே எக்ஸ்ட்ரா அவர் எவ்வளவு வச்சிருக்கிறார் டோக்கன் போக ஒரு ஐம்பது பேருக்கு எக்ஸ்ட்ரா அவர் எல்லாமே வாங்கி வச்சிருக்கிறார். அப்ப இந்த நூறு பேரில் ஐம்பது பேர் தான் உள்ளே நுழைய முடியும். அப்ப இவர் என்ன செய்கிறார், இந்த ஐம்பது பேர் தான் உள்ள நுழைய முடியும், ஐம்பது பேருக்கு தான் இருக்கு, ஐம்பது பேர் மட்டும் உள்ள வாங்க, மீதி பேருக்கு அடுத்த வருஷம் வாங்கன்னு சொல்றார். சொன்னவுடன் இந்த ஐம்பது பேரை எப்படி செலக்ட் பண்றது அப்படின்னு பாக்குறார். என்ன பண்றாரு, அந்த லேசாக அந்த கதவெல்லாம் மூடிட்டு கதவை ஒரு சிறிய அளவில் கதவை திறந்து ஒரு ஐம்பது பேர் மட்டும் உள்ள போங்க, எண்ணி உள்ள அனுப்புங்க அப்படிங்கிறார். இந்த ஐம்பது பேர் இந்த நூறு பேர்ல என்ன பண்றான், அப்படியே முண்டி அடிச்சு முந்திட்டு போறான். யாரு? திறமையானவன். திறமையானவன் மட்டும் இல்ல, அவன் ஒரு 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 முர முரடான ஒரு தன்மை உள்ளவன். முண்டி அடிச்சுட்டு முன்னாடி போயிடுறான். இந்த அப்பாவியா இருக்கவன்லாம் பின்னாடி நிற்கிறான். இந்த அப்பாவிகளை எல்லாம் முண்டி அடித்து ஐம்பது பேர் உள்ளே சென்று விட்டார்கள். கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டாங்க. கேட்டை க்ளோஸ் பண்ணிட்டு அந்த ஐம்பது பேரையும் ஓரமா நில்லுங்கன்னு சொல்றாரு இவரு. சொல்லிட்டு முழு கேட்டையும் திறக்கிறாரு. இந்த பின்னாடி இருந்த ஐம்பது பேரையும் உள்ள போய் நீங்க சாப்பிட போங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த முண்டி அடிச்சு போனவங்களை எல்லாம் நீங்க அடுத்த வருஷம் வாங்கன்னு அனுப்பி விடுறாரு. நாங்க தானே முதல்ல வந்தோம், நீ முண்டி அடித்து முதலில் வரக்கூடிய அளவுக்கு உனக்கு திறமை இருக்கிறது, அந்த அளவுக்கு உன்னுடைய வலிமை இருக்கிறது, உன்னுடைய மனமும் அப்படி முரட்டுத்தனமான மனம் உள்ளவர்கள் நீங்கள். அவர்கள் பாவம் அப்பாவிகள், அவர்கள் உள்ளே போகட்டும், நீங்க அடுத்த வருஷம் வாங்கன்னு அனுப்பிச்சு விடுறாரு. அனுப்பிச்சு விட்டுட்டு அவர் சொல்றாரு, சாதாரண மனிதனே இப்படி ஒரு செயலை செய்கிறோமே, கோவிலில் ஆயிரம் ரூபாய் டிக்கெட் வாங்கிட்டு முன்னாடி போய் நிற்கிறதுனால உனக்கு இறைவன் அருள் செய்து விடுவாரா, பின்னாடி இருக்கிறவரை விட்டுருவாரான்னு அவர் கேள்வியை கேட்கிறார். அப்ப எப்படி இவர் இதை ஒதுக்கி அதை முன்னே தள்ளினாரோ அதுபோல இந்த குணங்களை எல்லாம் நாம் ஓரமாக ஒதுக்கி வைத்து விட்டு வாங்க வாங்க வாங்கன்னு சொல்லணும். அப்படியே வாங்கி ஓரமாக நிறுத்திட்டு அந்த பின்னாடி இருக்கக்கூடிய நல்ல குணங்கள் அந்த மீதி ஐம்பது பேர் தானா உள்ள போயிடுறாங்க கதவை திறந்த உடனே. அது மாதிரி நாம் இந்த எண்ணங்களை சீர்படுத்தி மனதை வளப்படுத்தினால் மனதின் வளமே வாழ்வின் வளம், அகத்தின் உயர்வே அந்த உயர்வு, அந்த உள்ளத்து உயர்வே உயர்வு என்ற அந்த குறளின் அடிப்படையில் வாழ்வை உயர்த்துவோம், வளம் பெறுவோம். வாழ்க வளமுடன்.